மாதவராயன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவருக்கு கிராம மக்கள் கொடுத்த பிரிவு உபசார விழா, சிறப்பு பரிசுகள் மற்றும் கேடயங்கள் வழங்கி பாராட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாதவராயன்பட்டி ஊராட்சியில் மன்ற தலைவரின் பதவிக்கால நிறைவு விழாவை ஒட்டி பிரிவு உபசார விழா நடைபெற்றது. மாதவராயன்பட்டி ஊராட்சி மன்ற வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் பானுமதி சேது தலைமை வகித்தார். ஊராட்சி செயலர் தமிழ்ச்செல்வி மற்றும் துணைத் தலைவர் சந்திரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பானுமதி சேது தன்னுடன் பயணித்த துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர், பணித்தள பொறுப்பாளர், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு பொன்னாடைகள் அணிவித்து நினைவு பரிசுகள், சில்வர் பாத்திரங்கள், சிறப்பு பரிசுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். அதன் பிறகு பிரிவு உபசார விழா நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் கண்ணீர் மல்க தலைவருக்கு பிரியா விடை கொடுத்து அனுப்பி வைத்தனர். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள் குறித்தும் சாதனைகள் குறித்தும் பொதுமக்கள் பாராட்டி வாழ்த்துகள் தெரிவித்தனர். தொடர்ந்து ஒன்றாவது முதல் பனிரெண்டாவது வரை அரசு பள்ளியில் பயின்று நீட் தேர்வில் வெற்றி பெற்று திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் மதன் என்பவரை பாராட்டி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக தலைவர் பானுமதி சேது விருது வழங்கி கௌரவித்தார். இதேபோன்று மலேசியா, இந்தியா போன்ற நாடுகளில் நடைபெற்ற மிட் பிரைன் வகுப்பில் வெற்றி பெற்று உலக சாதனை புரிந்து ஆளுநரிடம் விருது வாங்கிய இதே கிராமத்தைச் சேர்ந்த எட்டு வயது சிறுமி சம்ரித்காவை பாராட்டி விருது வழங்கினார். பின்பு அழகப்பா பல்கலைக்கழகத்தில் எம் ஏ வரலாறு பாடப்பிரிவில் பயின்று தங்கப்பதக்கத்தை ஆளுநரிடமிருந்து பெற்று கிராமத்திற்கு பெருமை சேர்த்த சதீஷ் என்ற மாணவருக்கும் அம்மா வீட்டு சாப்பாடு என்ற யூடியூப் சேனல் நடத்தி அதிக சப்ஸ்கிரைபரை பெற்று கிராமத்தின் பெயரை உலக அளவில் அறியச் செய்த விஜயா என்ற பெண்மணியை பாராட்டியும் விருது வழங்கி கௌரவித்தார். விழாவில் ஒன்றாவது வார்டு உறுப்பினர் சரண்யா, இரண்டாவது வார்டு உறுப்பினரும் முன்னாள் துணைத் தலைவருமான கே ஆர் பெரியசாமி, மூன்றாவது வார்டு உறுப்பினர் அமரஜோதி, நான்காவது வார்டு உறுப்பினரும் துணைத் தலைவருமான சந்திரா, ஐந்தாவது வார்டு உறுப்பினர் மங்கை, ஆறாவது வார்டு உறுப்பினர் செல்வம், பணித்தள பொறுப்பாளர் கலையரசி, முன்னாள் ஊராட்சி செயலர் இதயகனி மற்றும் மாதவராயன்பட்டி மாணிக்கவேல், ரமேஷ் பாண்டியன், பழனிசாமி, கணேசன், வினோத்குமார், இளையராஜா மற்றும் மாதவராயன்பட்டி முத்தையா நகர், சுப்பிரமணியபுரம் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாதவராயன்பட்டி ஊராட்சியின் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் இந்த ஊராட்சியில் பராமரிக்கப்பட பதிவேடுகள் மற்றும் இதர ஆவணங்களை ஆறு பொறுப்பு அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ள இணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரமேஷ் பிரசாத்திடம் ஊராட்சி மன்ற தலைவர் பானுமதி செய்து ஒப்படைத்தார்.